அட்டகாசமான அரசியல்வாதியாக பியூர் Politics பயிற்சி பட்டறை நேரடி மற்றும் இணைய வழி வகுப்புகள் பிப்ரவரி இருபத்தி மூன்று முதல் மார்ச் எட்டு வரை. தொடர்புக்கு seven double three double eight two four two four two.
சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்டத்தில் அமலாக்கத்துறை பதிவு செய்த வழக்கின் விசாரணையை தள்ளி வைக்க கோரி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த மனுவை சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஜூன் பதினான்காம் தேதி கைது செய்யப்பட்ட அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிராக இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஆகஸ்ட் மாதத்தில் அமலாக்கத்துறையினர் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருந்தனர். இந்த வழக்கின் விசாரணையை துவங்கக்கூடாது என்றும் விசாரணையை தள்ளி வைக்க வேண்டும் என்றும் கோரி செந்தில் பாலாஜி தரப்பில் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவை நீதிபதி அல்லி தள்ளுபடி செய்தார். இதற்கிடையே செந்தில் பாலாஜிக்கு எதிரான வழக்கில் எந்த ஆதாரத்தையும் திருத்தவில்லை என அமலாக்கத்துறை தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் விளக்கம் அளிக்கப்பட்டது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஜாமீன் கோரி இரண்டாவது முறையாக தாக்கல் செய்த மனு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன் இரண்டாவது நாளாக விசாரணைக்கு வந்தது. அப்போது முப்பது வழக்குகளில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள செந்தில் பாலாஜி ஜாமீனில் விடுதலையானால் எந்த குற்றத்திலும் ஈடுபட மாட்டார் என நம்ப எந்த காரணமும் இல்லை. சாட்சி விசாரணை துவங்க அமலாக்கத்துறை தயாராக உள்ளது. நீதிமன்ற விசாரணைக்கு ஒத்துழைக்காத அவருக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது. அவரது மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று அமலாக்கத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து செந்தில் பாலாஜி தரப்பு பதில் வாதத்துக்காக வழக்கு விசாரணையை பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதிக்கு நீதிபதி தள்ளி வைத்தார்.